Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம இன்னைக்கு இந்த வீடியோல சென்னை திருவொற்றியூர்ல இருக்கிற வடிவுடையம்மன் கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. வட சென்னையில அமைஞ்சிருக்கிற இந்த வடிவுடையம்மன் கோயிலை தியாகராஜர் கோயில்னு சொல்றாங்க. இங்க ஆதிபுரீஸ்வரர்னு சொல்லப்படுற சுயம்பு சிவலிங்கமா மூலவர் இருக்காரு. தேவி வடிவுடையம்மன் ஞான சக்தி வடிவத்துல மிக சக்தி வாய்ந்த தேவியா இருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, பாம்புகளோட மன்னன் வாசுகி உபமன்யுன்ற முனிவர்கிட்ட இருந்து சிவதீட்சைய வாங்கி இங்க இருந்து தவம் செஞ்சு சிவனை வழிபட்டதாகவும், அந்த தவத்தால ஈர்க்கப்பட்ட சிவன் எறும்பு புத்துல இருந்து வந்து வாசுகிய ஆசிர்வாதம் பண்ணி தன்னோட கழுத்துல ஆபரணமா அணிஞ்சதாகவும் வரலாறு இருக்கு. இருக்கிற சிவனை ஒற்றீஸ்வரர்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட மூலவர் ஆதிபுரீஸ்வரர் எறும்பு புத்துல இருந்து சுயம்பு லிங்கமாக வந்து கவசத்தால மூடப்பட்டவர் ஒற்றீஸ்வரர் அப்படின்னு சிவனுக்கு ரெண்டு சன்னதிகள் இருக்கு. பிரதான சன்னதிக்கு எதிர நடராஜர் இருக்காரு. இந்த கோயில்ல கணபதி, சுப்பிரமணியர், தட்சணாமூர்த்தி, காளிதேவி சன்னதிகளும் இருக்கு. இங்க இருக்கிற பார்வதிக்கும் ரெண்டு சன்னதிகள் இருக்கு. ஒன்னு வடிவுடையம்மன், இன்னொன்னு வட்டப்பாறை அம்மன். இந்த வடிவுடையம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்களை திரிபுர சுந்தரின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு இங்க ரெண்டு சன்னதி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கோயில்ல தல விருட்சமும் ரெண்டு இருக்கு. ஒன்னு அத்தி மரம், இன்னொன்னு மகிழ மரம். இது தவிர இந்த கோயில்ல தியாகராஜ சுவாமி, நாகலிங்கம், ஜெகதாம்பிகை, ஜெகநாதர், ராமநாதர், அமிர்தகடேஸ்வரர், கௌரீஸ்வரர், நந்தவனீஸ்வரர், குழந்தை ஈஸ்வரர், சூரியன், நால்வர், சகஸ்ரலிங்கம், அண்ணாமலையார், ஜகஸ்ரலிங்கம், அகஸ்ரலிங்கம், ஏகபாத மூர்த்தி, பைரவர், நவகிரக சன்னதிகளும் இருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, இங்கு பிரதான தெய்வத்துக்கு இல்லாம ஆவுடையாருக்கே அபிஷேகம் செய்யப்படுது. கார்த்திகை பௌர்ணமி நாள்ல லிங்கத்தோட கவசத்தை எடுத்துட்டு கடவுளுக்கு புனுகு, ஜவ்வரிசி, சாம்பிராணி, எண்ணெயால அபிஷேகம் செய்யப்படுது. பக்தர்கள் அந்த 3 நாளும் மூடாம எறும்பு புத்தாவே லிங்கத்தை பார்த்து வழிபடலாம். மத்தபடி வருஷம் ஃபுல்லா இது மூடப்பட்டு தான் இருக்கும். இந்த 3 நாள்ல விஷ்ணு, பிரம்மா, வாசுகி, சிவனை வழிபடுறதா ஐதீகம்.
இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க தெய்வங்கள் இரண்டு. ஒன்னு ஆதிபுரீஸ்வரர், இன்னொன்னு ஒற்றீஸ்வரர். அதே மாதிரி அம்மனும் இரண்டு. ஒன்னு வடிவுடையம்மன், இன்னொன்னு வட்டப்பாறை அம்மன். ஸ்தல மரமும் ரெண்டு. ஒன்னு அத்தி மரம், இன்னொன்னு மகிழ மரம். தீர்த்தங்களும் ரெண்டு. ஒன்னு பிரம்ம தீர்த்தம், இன்னொன்னு நந்தி தீர்த்தம். இங்க நடக்கிற பூஜைகளும் ரெண்டு. ஒன்னு கரண பூஜை, இன்னொன்னு கமிகா பூஜை. 27 நட்சத்திரங்களும் இந்த கோயில்ல இருக்கிற சிவபெருமான வழிபட்டு 27 சிவலிங்கங்களா இங்கு தங்கி இருக்கிறதா நம்பப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறதால என்ன பலன்னா, இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் அவங்களோட நோய் நீங்கும். குழந்தை பாக்கியம் வேண்டவங்க இங்க இருக்கிற குழந்தை ஈஸ்வரரை வழிபடுறாங்க. எந்த நட்சத்திரத்தால பக்தர்கள் பாதிக்கப்பட்டாலும் இங்க லிங்க வடிவத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பூஜை செஞ்சா அவங்களோட பாதிப்பு விலகும். இந்த கோயில் காலையில 6 மணில இருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணில இருந்து 8:30 வரைக்கும் திறந்திருக்கும். Thanks for வாட்சிங்.